தயவு செய்து இந்த சைடுல நிக்கிற ஆளுங்க உட்காருவீங்களா? நான் என்னத்த சொல்ல, அவ்வளவுதான். என்ன சொன்னோம்னா நம்மளை நோத்தவங்கமான வைவாங்க. இடியப்பம்லாம் வைக்கக்கூடாது. முகரம் பயிர பாரு. பள்ளிக்கூடத்துல போய் எவனும் படிக்கிறதில்ல. இடியப்பம் கப்பலிங்க மசுறு பூரா படிச்சு அந்தந்த ஊருக்கு பெருமை சேருங்கப்பா. எல்லாமே ஒரு பொழுதுபோக்காத்தே இருக்கணும். எனி டைமாடா. ஒருத்தர் அப்படித்தான் ஃபர்ஸ்ட் நைட்டு போயிட்டு கொண்டாடிட்ட இடியப்பம் இருக்கேன். அது விரல்ல எத்தி பிரச்சனை பிரச்சனை. இடியப்பம் ஏழை நொப்பா. திருப்புவனத்தினுடைய சேர்மன் மதிப்பு மரியாதைக்குரிய எங்க அப்பா திரு சேங்கமாரி அவர்களை வருக வருகன்னு அன்புடன் வர இருக்கிறார். எங்க அப்பா வந்தாருன்னா ஒரு ஐயாயிரம் கொடுக்காம போக மாட்டாரு. சாமியை நிப்பாட்டிக்கிடுவோம். எக்கோ சேர்த்து சிங்கா அம்பாள் மதகு பற்றி உண்மையிலேயே அருமையான மைச்சர். எப்படி பேரை வேலைக்கு வச்சிருக்கீங்க, எப்படி கட்டுப்படியாக? நானா பார்க்க வந்தவரா? Hello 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 hello. அன்னை ரெண்டதான் வணங்கி அரளி கோட்டை அருமை நல்ல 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 சபை வணங்கி வணங்கி நீ ரோஜாக்கார தங்கமுத்தா வடக்கு வா செல்வி அம்மா. அது ஒரு காலம் இந்த அரளி கோட்டை ஐயா உள்ள நாளையில இந்த சாமியை கண்டெடுத்து தலை புள்ள பொம்பளை புள்ள வருதுன்னு சொன்னா நான் உன் பேரால வைக்கிறேன் என்று சொல்லி சொத்த கேட்கல, சுகத்தை கேட்கல. இந்த அரளி கோட்டை எங்க மாட்டேன், நீ சொன்ன சொல்ல மாறாத ரோஜாக்கான தங்கமுடா. இந்த ஊருல நீ இருக்கிறது உண்மையானா? கொஞ்ச நேரம் வடக்கு வா செல்வி அம்மே, என் பதினெட்டாம் படியான கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் நீ எந்திரி. அண்ணன் தண்டராமன் அங்கே அண்ணன் ராமன் அங்கே அரளி கோட்டை வடக்கு வா செல்வியே நான் அங்கே அரளிக்கோட்டை கிராமத்திலே என் கண்ண கண்டழகி இந்த ரோஜாக்கார சாமியா என்ன நினைக்குது? இந்த வடக்கு வா செல்வி அம்மே, இந்த குழங்கா அங்கே வந்த சாமி ஏன் இந்த தாமதம் தெரியல. மலையாள நாட்டில பதினெட்டு நாடகங்களையும் படிக்கட்டாக்கி உனக்கு பதினெட்டாம் படியான பேர் வச்சது உண்மையானா? வருஷம் முழுவதும் நிலவை அறுத்து கிடக்குறான். என் பதினெட்டாம் படியா கொஞ்ச நேரம் எந்திரா. ஆளுயர விச்சருவா அதையாது என் கருப்பை கீழாண்டு குடியருவா. குட்டிக்கு தண்ணி வச்சா என் கருப்பு தூரம் முடா வாருவா வாருவா. மணிக்கு வச்சா இல்ல கஷ்ட கணக்குதான் ஆடு நான் பிறம்ப பேர்களை யாத்துல வச்சா ரோதக்காரன். அதையாத குடியருவா என் கருப்பை என்னைக்கு அசையாது அவன் குடியருவா. வாடாரே அஞ்சு தடவை வர மதுரை மேல வணக்கம்மாயா எப்படி குதிச்சு விளையாண்டது மேல வணக்கம்மானா பாண்டியே கைதட்டின ஒரு ஆளுக்கு மட்டும் நன்றி. நீங்க எல்லாருமே நம்ம கட்டின மீன் ஏழாளுக்கு வந்தாங்களா? போ அப்பயே எனக்கு டேரக்டர் ஆகிறேன். இதுல அந்த கூட்டத்துக்கு உள்ள உட்காந்துருக்க ஆளுங்க ரொம்ப சிரமம் தான், ஒண்ணுக்கு இருக்க முடியாது. அப்படியே நெருக்கம், அப்படியே நெளிப்பேன். என்ன மச்சான் ரொம்ப முட்டுது மச்சான், அங்கனே இரு மச்சான் சட்டிக்குள்ள, என் துண்டை கூட தரேன், பேம்பஸை வச்சுக்க. ஒவ்வொரு தமிழனும் முடிவெட்டாளர். முதல்ல ஏதுப்பா அந்த வெட்டுலாம் தெரிஞ்சதே ஒரே வெட்டு தான், செம்பரியாட்டு வெட்டு. கொண்டு போய் உட்காந்தவொடனே அப்படி தண்ணியை தொளிச்சுக்கிட்டு கிரிச்சு கிரிச்சா கிரிச்சு கிரிச்சா கிரிச்சு கிரிச்சா மசு மசுலாம் புடுங்கி எடுத்துருவார். ஆனா சலூன் கடை வைத்திருப்பதும் ஒரு புனிதமான தொழில். நம்ம எல்லாத்தையும் அழகா காமிக்கிறாங்க. இப்ப பயலுக போனவனே சொல்றாங்க சலூன் கடைக்காரங்கிட்ட, ப்ரோ மொத்த பக்கம் இங்கிட்டு எரிச்சிருங்க, இங்கிட்டு லேசா சம்பட்டி வச்சு வெட்டிரு, முன்னாடி என்ன பண்ணேன்னா அப்படியே போதும் எரிச்சிரு. என்ன வெட்டு? பள்ளிக்கூடம். இன்னைக்கு நிறைய ஊர்ல இதே கம்ப்ளைண்ட் வருது. பள்ளிக்கூடத்துல படிக்கணும், பள்ளிக்கூடத்துல படிக்கணும். சும்மா காலித்தனமா செய்தி வெடி அடிச்சான், ஃபில்டர் அடிச்சான், கஞ்சா அடிச்சான், கூலி போச்சான், புட்டு படம் பார்த்தோம்னு இருக்க கூடாது. இந்த ஆண் பாரு.
என்னப்பா பஸ்ஸில் ஏறுறவனுக்கு என்னடா படம் கேட்குது? பஸ்ஸில் டிரைவர் கஷ்டப்பட்டு பாலத்துல ஏறி இருக்காரு. அவர் சீட்டுக்கு பக்கத்துல இருந்த ஒரு பையன் தமிழ் செக்ஸ் வீடியோ இருக்கேன். திரும்பி பார்த்துட்டு விட்டுட்டானடா நல்ல வீடியோவா கம்மாள். இடம் பொருள் ஏவல். பெண்களுக்கு கூட ஒண்ணு சொல்றேன் அதான், வீட்டுக்காரர் எப்படி சம்பாதிக்கிறாரோ அதை வச்சு நீ நகை எடுத்துக்க, சேலை எடுத்துக்க, என்ன வேணா எடுத்துக்க. சும்மா போய் வட்டிக்கு வாங்குறேன் லோனுக்கு வாங்குறேன்லாம் சொல்லாத. லோன் வாங்குற பொம்பளை வந்தா கை தூக்குங்க ஆத்தா, நீ எல்லாம் எந்திரிச்சு போறதும் நல்லது. என்ன லோன் வாங்குறேன்? ஆஹ் லோன் வாங்குறேன் கடன் வாங்கலாம் இருக்கக்கூடாது, நிம்மதியை கெடுத்து போறான். கடன் தான் ஒரு மனுஷனுக்கு மிகப்பெரிய ஒரு வியாதி என்று சொல்றேன் எம்கே. பேசாம இரு. அதே மாதிரி பெற்ற தாய் தகப்பனை ஒவ்வொரு பிள்ளைகளும் கடைசி வரைக்கும் கண்கலங்காம பாத்துக்கிறோம். இந்த உலகத்துல விலை மதிக்க முடியாத ஒரு சொத்துனா தாய் தகப்பன். யாரு தாய் தகப்பனை மதிக்கிறா? ஒரு கடைக்கு போச்சோன்னா நோத்தமா வைக்கிறேன். ஆனா பெத்த தாய் தகப்பன் இல்ல போது அந்த அருமை தெரியும். ஒரு குடும்பத்திலே தகப்பன் இல்லை என்றால் அந்த குழந்தைக்கு படிப்பு போய்விடும், தாய் இல்லை என்றால் அறுசுவை உணவு போய்விடும். இதான் உண்மை. யாரு கேட்கிறா? கல்யாணம் என்பது என்ன? கல்யாணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர் மயிர். திருமணம் செஞ்சது அன்றைய காலம். திருமணத்துக்கு செலவே கிடையாது. நாலே நாலு கீத்து தட்டிட்டேன். அதுக்குள்ள உட்காந்துருப்பாங்க பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேரும் பார்த்தா கணேஷ் மேல ஓட்டுற மாதிரி இருப்பாங்க. ரெண்டு பேரும் இப்படியே முழிப்பாங்க. அப்ப கண்டுபிடிச்சு போடலாம், இதே பொண்ணு இதே மாப்பிள்ளையும். இன்றைய காலத்துல கண்டுபிடிக்க முடியாது யாரு மாப்பிள்ளை யாரு பொண்ணு. எல்லா பேரும் பேர்ல வழி அப்பிட்டு வரேன். பூரா மேக்கப் தான், பூரா அப்படியே பூரா பட்டு வச்சியோட போறேன். ஒவ்வொரு ஆளும் மாப்பிள்ளை பொண்ணு மாதிரி. ஆனால் அன்றைய காலத்திலே எங்க ஐயாக்கா காலத்திலே நடந்ததுதான் உண்மையான திருமணம். இன்னைக்கு கல்யாண வீட்டுல போய் பார்க்கிறேன், மாப்பிள்ளை தாலியை கட்டி நிமிர்ந்து பார்க்கிறேன், பொண்ணு நிறமாசமா இருக்கும். என்னப்பாண்டே ஏற்கனவே நான் பழக அரைச்சி சென்ட்ரிங் போட்டேனே அப்படின்ட்டேன். அது பொண்ணோட அப்பாட்ட கூப்பிட்டு கேட்டேன், ஏன் அந்த பழக்கம் விடுங்க, வளகாப்பையும் தா தாலி கட்டு ஒரே செலவா இருக்கணும்னு நான் தான் சொன்னேன். நீங்க காலம் போதும். உலகத்திலே சிந்தித்து செயல்பட வேண்டும். இளைய சமுதாயம் இன்றைக்கு விளையாட்டா தெரியும், படிப்பு அவசியம். படிப்பு படிச்சதுனாலதான் உலக நாடுகளே திரும்பி பார்த்தது ஒரு மனுஷனை. அவர்தான் ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் பிறந்த டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாவா. அப்துல் கலாம் ஐயா மாதிரி ஒவ்வொரு பிள்ளையும் வரணும்ப்பா. ஆனா அப்துல் கலாமே இந்த மேடைக்கு வந்தாங்கன்னா அவருக்கு ரெண்டு பேரும் எந்திரிச்சு இடியாப்பம் இருப்பேன். அரளிக்கோட்டையை எழுதி வச்சு சொல்லிட்டு போறேன்.
ஆமா, அவனுக்கு கோயிலை போட கத்துக் கொடுக்கணும். முத முத ஒரு கெட்ட வழக்கத்தை எப்படி ஆரம்பிப்பாங்கன்னா, என்ன நீ கோயில ஓடுற, ஏய் போடலாமியா, மைண்ட் அவ்வளவு வேலை செய்யும். ஆமா, அது பெரிய தெம்பு மாத்திர எப்படி வைக்கிறதுன்னு கேட்பேன். கொட்டிங்கய்யா, கொட்டிக்கிட்டு இருந்தா இப்படி உருட்டிக்கிட்டு உதட்ட வையா, ஏய் மச்சான் எரியுது மச்சான், ஏய் அப்படித்தான் இருக்கேன். மறுநாள் பார்த்தா அவன் மூணு பாக்கெட்டை சட்டிக்குள்ள வச்சு போட்டுக்கிட்டு இருப்பேன். தண்ணி அடிக்கிற அப்படித்தான். முத முத தண்ணி அடிக்கிறது எப்படி பழகுறேன்? தண்ணி அடிக்கிறாங்களோட சேர்த்துக்கிட்டு, ஏய் எங்க அப்பா ஐயோரப்பா, ஏய் பீர் போடலாம்ப்பா, ஒண்ணுக்கு தான் வரேன், ஏய் என் குடும்பத்துக்கே ஆகாதியா, நான் சைடிஷ் திம்போம்னுவேன். இந்த சைடிஷை திங்க திங்க கூட போன என் பூரா வெறி ஆயிடுவேன். சைடிஷா திங்கிற சைட்ஸா தொடைய நோண்டுவேன். ஒரு கட்டிங்க மட்டும் போடு, நீ ஒரு ஆளே மூணு கிலோ தின்றுவ கறிய. ஒரு மாதிரியா உமட்டுமே வீசுதே, ஏ மூக்க பிடிச்சுக்கூடா முண்டை. அப்படி கப்பு எடுத்து இப்படி அடிக்கும் போது ஊ உமட்டம் கம்பு கூட்டம் மோத்துவாப்பா. அது சரியா போச்சா? மறுநாள் பார்த்தா அவன் ஒரு புள்ளோட கம்மா கடையில் உட்காந்துருவேன். தீபாவளி வந்துருச்சு, வாங்க போவோம். தென்பாண்டி தங்கப்பாண்டி பால் பாண்டி எத்தனை வாண்டி ஊர்ல இருக்காங்க, அத்தனை வாண்டி யாருக்கும் தெரியல. நம்ம தென்பாண்டி ராமேஸ்வரம் பேய்க்கரும்பில் பிறந்துட்ட இளைஞருடைய எழுச்சி நாயகன், ஏவுகண நாயகன், உலக நாடுகளே பயங்காட்டின ஒரு தமிழன். அவர் யாரு? அவர் யாரு என்ன சொல்லுதங்கா, பேரு என்ன சொல்லுதங்கா, ஞான தங்கா. நம்ம பேய்க்கரும்பில் பிறந்த ஏ பி ஜே அப்துல் கலாம் என்று வணங்குதங்கம். தென்பாண்டி ராமநாடு நம்ம தேசப்பிதா அப்துல் கலாம். தென்பாண்டி ராமேஸ்வரர் தென்பாண்டி ஏ ராமநாடு என் ராமேஸ்வரா என் படுக்கிற போது என் மேய்க்கிறப்பா அவர்தான் அப்துல் கலாம். அக்கினி சிறகடிச்சு அனு ஆற்றலையே உடைத்து காட்டி ஐயா, அக்கினி சிறகடிச்சு அனு ஆற்றலையே உடைத்து காட்டி வெற்றிகளை குவித்தாரையா, பெரும் பாசமிகு நம்மள்கள்லாம். அட தென்பாண்டி ராம ராம ராமநாடு அவர் படுத்திருப்பது அந்த பேக்கிறப்பா அவர் தான் அப்துல் கலாம். நம்ம நாடு இன்னும் செல்வம் குக்கி வழியணும். நீங்க எல்லோருமே நூறாண்டு காலம் நோய் நொடி இல்லாம நம்ம சாமிகளோட அருளோடு நீங்க எல்லோருமே நூறாண்டு காலம் நல்லா இருக்கணும்.